வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே, நம் நாட்டை காத்து கொண்டிருக்கும் இராணுவ வீரர்களே, எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்னுடைய நண்பன் சரவணகுமார் அவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்தித்து சில விவரங்கள் கேட்க போனேன். அந்த இடத்தில் அவர் என்னிடம் கேட்டார், அண்ணா, இங்கு மூன்று குழந்தைகள் பிறந்திருக்கிறது ஒரு மணி நேரத்தில், இவர்களுக்கு தற்போது என்ன நட்சத்திரம் ஓடும் என்று கேட்டார். தினமும் சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் பயணிப்பார். அதன்படி அவர்களுக்கு என்ன நட்சத்திரம் என்பதை அன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம் என்று காலையில் பார்த்துவிட்டு சென்றேன். இவர்களுக்கு ரேவதி நட்சத்திரம் தான் ஓடும், இவருக்கு புதன் திசை ஆரம்பிக்கும் ஐயா என்று கூறினேன். என்னுடன் சேர்ந்து பழகி கொண்டிருப்பதால் அவருக்கும் சிறிது ஜாதகம் ஜோதிடம் என்றால் என்ன என்பது கொஞ்சம் தெரியும். உடனே அவர் கேட்டார், அண்ணா, இந்த ரேவதி நட்சத்திரம் என்றால் மீனராசியில் தானே உள்ளது? ஆமாப்பா, மீனராசி ரேவதி நட்சத்திரம். அப்படி என்றால் இவருக்கு ஏழரை சனி நடக்கிறதா என்று கேட்டு விட்டார்கள். தம்பி, நீங்கள் திடீரென்று இப்படி கேட்டால் முழுமையாக இந்த இடத்தில் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் கேட்ட கேள்வி உண்மைதான். அதற்கான பதிலை உங்களுக்கு கூடிய விரைவில் நீங்கள் என் என்னிடத்தில் வந்து மெதுவாக கேட்டு சென்று விடுங்கள், உடனே கூற முடியாது என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். வரும்போது அந்த மூன்று குழந்தைகளின் பிறந்த நேரத்தை குறித்து கொண்டு வந்தேன். சரவணகுமார் எனக்கு குறித்து கொடுத்தார். அங்கிருந்து விடைபெற்று வீட்டுக்கு வந்து ஆஃபீஸுக்கு வந்து அந்த மூன்று குழந்தைகளின் நேரத்தை பார்த்து ஜாதகங்களை கணித்தேன். அப்படி கணிக்கப்பட்ட ஜாதகங்கள் தான் இந்த மூன்று ஜாதகங்கள். இந்த குழந்தை பிறந்த நேரம், பிறந்த வருடம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தார்கள். ஒரு குழந்தை பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்தில் பிறந்திருக்கிறது. மற்றொரு குழந்தை பன்னிரெண்டு மணி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு நிமிடத்தில் பிறந்திருக்கிறது. மூன்றாவது குழந்தை பதிமூணு இருபத்தி மூணு, அதாவது ஒரு மணி இருபத்தி மூணு நிம் நிமிஷத்து நிமிடத்தில் மதியம் பிறந்திருக்கின்றது.
அன்று ரேவதி நட்சத்திரம் சந்திரன் பயணிப்பதால் மூன்று குழந்தைகளுக்கும் ரேவதி நட்சத்திரம் தான் நடக்கும். அந்த ரேவதி நட்சத்திரம் சந்திரன் இங்கே அந்த நட்சத்திரம் உள்ளது, சந்திரனும் இங்கேயே இருக்கின்றார் மூன்று ஜாதகத்திலும். ஆகவே இந்த குழந்தைகளுக்கு ரேவதி நட்சத்திரம் என்றால் புதனுக்குரிய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் புதனுக்குரிய நட்சத்திரம். அந்த புதன் திசை இவர்களுக்கு நடக்கின்றது. இந்த புதன் திசை ஒவ்வொரு ஜாதகருக்கும் எவ்வாறு இருக்கின்றது? அதே போன்று இந்த பன்னெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்தில் பிறந்த குழந்தை நாற்பது பாகை முப்பத்தஞ்சு கலை ஒரு விகலையில் பிறந்திருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை பன்னெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்தில் பிறந்த குழந்தை அதே ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் பிறந்துள்ளது. பதிமூணு இருபத்தி மூணு அதாவது ஒரு மணி இருபத்தி மூணு நிமிடத்தில் இருக்கிற பிறந்தையும் ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் பிறந்துள்ளது. நட்சத்திரம் என்பது ஐந்து ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு நிமிடமாகும் ஒரு லக்னம் கடப்பதற்கு. ஒரு ராசியை இரண்டு மணி நேரம் கடந்து செல்லும். அதில் ஒரு நட்சத்திரம் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் ஆகும். இந்த மூன்று குழந்தைகளும் அந்த ஐம்பத்தி நிமி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்குள்ளாகவே பிறந்திருக்கின்றார்கள். ஆதலால் இந்த மூன்று குழந்தைகளுக்கும் இந்த ரிஷப லக்னத்தில் உள்ள கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் மூன்று குழந்தையும் பிறந்துள்ளது. அந்த டைம் அந்த ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்தில் ரோஹிணி நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த குழந்தை, முதல் குழந்தை, இந்த குழந்தைக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்திலும் சனியுடைய உப நட்சத்திரத்திலும் லக்னம் அமைகிறது. இரண்டாவது குழந்தை சுக்கிரனுடைய வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் குருவுடைய உபநட்சத்திரத்திலும் குருவுடைய உப நட்சத்திரத்திலும் பிறக்கிறது. மூன்றாவது குழந்தை சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் சூரியனுடைய உபநட்சத்திரத்திலும் பிறக்கிறது. இப்படி மூன்று குழந்தைகளும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் பிறக்கிறது. இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் லக்னம் அமைகிறது மூன்று குழந்தைகளுக்கும்.
தற்போது இந்த முதல் குழந்தைக்கு இந்த சந்திரன் என்பவர் ஆளுமை செய்கிறார், உபநட்சத்திரமாக வருகிறார். இரண்டாவது குழந்தைக்கு குரு என்ற கிரகம் லக்னத்தை ஆளுமை செய்கிறது. மூன்றாவது குழந்தைக்கு கேது என்ற கிரகம் ஆளுமை செய்கிறது. இப்போது மூன்று குழந்தைகளுக்கும் ஒரு மணி நேரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு அவருடைய லக்னம் ஒவ்வொரு குழந்தைக்கும் வெவ்வேறான ஆளுமை செய்கிறது கிரகங்கள். இதைத்தான் விம்சோத்திரி தசா அடிப்படை, தசா புத்தி அடிப்படையில் பாவ கணிதம் செய்தால் இப்படி மாற்றங்கள் வரும். இந்த மாற்றங்களே ஒவ்வொரு குழந்தையினுடைய குணாதிசயங்கள், அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய சிந்தனை, செயல்திறன் எல்லாம் மாறும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த முதல் குழந்தைக்கு சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்திலும் புதனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கின்றார். இந்த சந்திரன் லக்ன புத்திநாதனாக வந்ததால் புதன் ஒன்பதாம் பாவத்திற்கும் உபநட்சத்திரமும் ஒன்பதாம் பாவத்திற்கும் வருகின்றார். இந்த லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம். இதில் ஆயுள் ஆரோக்கியம் நிறைந்த குழந்தை. இரண்டாவது குழந்தை அதே ரிஷப லக்னத்தில் பிறந்த குழந்தை. இங்கு குரு ஆளுமை செய்கின்றார். இந்த குரு சுக்கிரனின் நட்சத்திரத்தில், சுக்கிரனின் உபநட்சத்திரத்தில், குருவின் உபநட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறது. இந்த சந்திரன் குரு குரு என்ற கிரகம் இந்த குழந்தைக்கு ஆளுமை செய்கிறது. அது ஒன்றாம் பாவம் லக்னமாகவும் ஐந்து பதினொன்றாம் பாவம் லக்னத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இந்த இரண்டு இடத்தையும் இந்த லக்னம் ஆளுமை செய்கிறது. இந்த குழந்தையும் ஆயுள் ஆரோக்கியம் நிரம்பிய அறிவுள்ள குழந்தை. மூன்றாவதாக பிறந்த பிறந்த குழந்தைக்கு அதே ரிஷப லக்னம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கிறது. ஆனால் கேதுவின் உபநட்சத்திரத்தில் பிறந்ததால் கேது சந்திரனின் நட்சத்திரத்திலும் சூரியனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கின்றார். ஆகவே இந்த குழந்தைக்கு தற்போது ஆறு எட்டு என்ற பாவம் வேலை செய்வதால் லக்னத்துக்கு ஆறாம் பாவம், லக்னத்துக்கு எட்டாம் பாவம் தீமையான பலனை செய்யும். இது ஆரோக்கியமற்ற குழந்தையாக பிறந்திருக்கிறது. நண்பர்களே, இந்த பாவங்கள் விரைவாக நகர்வதால் ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்குள் பிறந்த குழந்தைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை மாற்றி மாற்றி தருகிறது. இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியில் நான் சென்று பார்த்த நேரத்தில் மூன்று குழந்தை பிறந்ததற்கு மூன்று குழந்தைக்கும் வெவ்வேறான பலன்.
இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் பதினெட்டு கோடி மக்கள் இருக்கின்றார்கள். எத்தனை மருத்துவமனைகள் இருக்கின்றன, எத்தனை குழந்தை அந்த ஒரு மணி நேரத்தில் பிறந்திருக்கும். ஆனால் அந்த ஒரு மணி நேரத்தில் பிறந்த குழந்தை அனைத்துமே ரிஷபலக்னமாகத்தான் இருக்கும் அதே நேரத்தில். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு லேண்டிடியூ லேட்டிடியூ வித்தியாசப்படுவதால் அந்த பூமத்திய ரேகை, அச்சரேகை, தீர்க்க ரேகை என்று சொல்லப்படும் இடம் வித்தியாசப்படுவதாலும் அவர்கள் பிறந்த நேரம் நிமிடம் வித்தியாசப்படுவதாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருடைய ஜாதகம் தனித்தனி ஜாதக அமைப்பாக இருக்கும், தனித்தனி பலன்களாக இருக்கும். இதைத்தான் குருநாதர் அவர்கள் விம்சோத்திரி தசா அடிப்படையில் பாவங்கள் விரைந்து செல்கின்றன, ஒவ்வொருவரும் தனித்தனிமையானவர்கள், ஆதலால் அதன்படி பார்த்தால் அவர்களுக்கு பலன்கள் கரெக்டாக வரும் என்று கூறுவார், எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது இந்த முதல் குழந்தைக்கு ரேவதி நட்சத்திரம் தானே ஓடுகிறது. அப்படி என்றால் புதன் தசை தானே. அப்போ புதன் ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். அந்த புதன் இந்த பன்னிரெண்டு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சந்திரனுடைய நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரத்தில் இருக்கிறார். அடுத்த குழந்தையும் புதன் தசைதான் ஓடுகிறது, சந்திரன் நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரத்தில் தான் இருக்கின்றார். மூன்றாவது குழந்தை குழந்தையும் ரேவதி நட்சத்திரம் என்பதால் சந்திர புதன் சந்திரன் நட்சத்திரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கின்றார்கள். ஆக மூன்று குழந்தைக்கும் ரேவதி நட்சத்திரமே, மூன்று குழந்தைக்கும் புதன் திசை தான் நடக்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் நடக்கக்கூடிய புதன் திசை பதினாறு வருடம் பத்து மாதம், இங்கே பதினாறு வருடம் எட்டு மாதம், இங்கே பதினாறு வருடம் நாலு மாதம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் மூன்று குழந்தைக்கும் புதன் திசை தான் நடக்கிறது. இந்த முதல் குழந்தைக்கு நடக்கும் புதன் திசை புதன் ஒன்பதாம் ஒன்பதாம் பாவத்திற்கு அதிகாக வருவதால் இந்த குழந்தை இந்த பதினாறு வருடம் கல்வி நன்றாக கற்கும், ஆராய்ச்சி சிந்தனை இருக்கும். இந்த புதன் மூணு பன்னிரெண்டாம் பாவத்திற்கு இந்த பாவ நிலையில் வருவதால் மூ லக்னத்திற்கு மூன்று பத்து, சந்திரன் பத்து பன்னிரெண்டு, இந்த மூணு பன்னிரெண்டு என்ற புதன் பாவ நிலையை ஆளுமை செய்வதால் நான்காம் பாவத்திற்கு மூன்றாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் என்பதால் இந்த குழந்தை இந்த திசை முடியும் வரை தாயின் அரவணைப்பு இருக்காது, தனித்து விடப்பட்டு தந்தையுடன் சேர்ந்து வாழும் அமைப்பு உள்ளது. ஆக இந்த குழந்தைக்கும் சிறு சிறு உபாதைகள், லக்னத்திற்கு பன்னெண்டாம் பாவம் என்பதால் சிறு சிறு உட உபாதைகள், சந்தோஷம் இந்த குழந்தைக்கு சிரிக்கும் ஆற்றல் குறையும். இது துள்ளி குதித்து சிரித்து கொண்டே இருக்கும். ஆனால் இது அப்படி இருக்காது.
மூன்றாவது குழந்தை பாருங்கள், புதன் தசை தான் நடைபெறுகிறது. அந்த புதன் சந்திரனோட நட்சத்திரத்தில் புதனோட உபநட்சத்திரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அந்த ஜாதகத்தில் புதன் நான்கு பத்து என்ற பாவ செயலை செய்கின்றார். சந்திரன் ஆறு எட்டாம் பாவ செயலை செய்கின்றார். அதே புதன் தான் அந்த உபநட்சத்திரமாக வருகின்றார். இப்போது இந்த நாலு பத்து ஆறு எட்டு என்பது லக்னத்திற்கு தீமையான பலனை செய்வதால் இது ஆரோக்கியமற்ற குழந்தை என்று நண்பன் சரவணகுமாரிடம் என்னிடம் வரும்போது கூறினேன். அப்போது அவர் கூறினார், சரவணகுமார், நீங்கள் கூறியது போல் அந்த குழந்தை ஒரு மாதம் கழித்துதான் மருத்துவமனையிலிருந்து அனுப்பினோம். அந்த குழந்தைக்கு உடல் சரியில்லை, கவனமாக பார்த்துக்கொள் என்று சொல்லி அனுப்பினோம் என்று கூறினார். நண்பர்களே, இவ இவ்வளவு இவ்வளவு கணக்குகளை போட்டு கணிதம் செய்வதற்கு கைகளால் நம் உட்கார்ந்து வா ஒவ்வொரு பாவங்களையும் எடுத்து எழுதி கணக்கு போட்டால் மூன்று நாள் நான்கு நாள் ஆகும். அதையே கணினியில் போடும்போது அந்த கணினியில் உள்ள சாஃப்ட்வேர் நமக்கு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஐந்து ஐந்து நிமிடத்தில் நம்மளுக்கு கணக்கு போட்டு கொடுத்துவிடும். இது கணிதம் செய்வதற்கு அந்த கணினி நம்மளுக்கு தேவைப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இந்த மூன்று குழந்தைகளின் ஜாதகத்திலும் அன்றைய நிலையில் சந்திரன் இங்கே இருக்கிறார், ராகு, குரு இங்கே இருக்கிறார், சனி, சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், கேது எல்லா ஜாதகத்திலும் இப்படித்தான் இருப்பார். இந்த ஒரே மூன்று ஜாதகத்திலும் எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் அந்த வீடுகளில் அமர்ந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது ஆனால் அந்த மூன்று குழந்தைகளும் வெவ்வேறான பலன்கள் நடைபெறுகின்றது. இந்த மூன்று குழந்தையின் தந்தையாரும் வெவ்வேறான உத்தியோகத்தில் இருக்கின்றார்கள், வேலை செய்கின்றார்கள். ஒருவர் ஒரு குழந்தையின் தந்தையார் வசதியாக இருக்கின்றார், ஒரு குழந்தையின் தந்தை ஏழ்மை நிலையில் இருக்கின்றார். இப்படி மாற்றம், நிறைய மாற்றங்கள் இருக்கிறது, குணாதிசயங்களும் மாற்றம் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் கிரகங்களை வைத்து பலன் சொன்னால் இதே ஜாதகத்தை அந்த குழந்தை எண்பது வயது வரைக்கும் இருக்கும். இந்த மூன்று குழந்தையும் அந்த எண்பது வயது வரை இந்த வயது வரை இந்த சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன் லக்னத்திற்கு எட்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார் என்று கடைசி வரை சொல்லிக் கொண்டே இருந்தால் எவ்வாறு பலன்களை கூற முடியும் என்று தயவு செய்து நீங்களே சிந்தித்து பாருங்கள். இதற்குத்தான் பாவ கணித முறையில் பாவங்களை கையாண்டு அந்த பாவ கணித முறையில் செய்யப்பட்ட மூணு பன்னிரெண்டு என்று புதனும், இங்கே புதன் ஒன்பதாம் பாவத்தையும் இங்கே புதன் நான்கு பத்தாம் பாவத்தும் ஆளுமை செய்வதால் இந்த துல்லிதமான கணக்கில் மிக துல்லிதமாக கணினியில் எடுத்து பலன் கூறும்போது அது சரியான பலன்களாக வரும் என்பதை இந்த இடத்தில் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். குருநாதர் அவர்களுக்கும் அம்மன் ராஜமாதங்கி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன்.
நண்பன் சரவணகுமார் அவர்களுக்கும் நன்றி. வணக்கம்.